தென்னாவிட்டு என்ன வலிக்கு இருக்க? செவத்தை தள்ளி வச்சிடாத, நீ வாட்டுக்கு தள்ளிக்கிட்டே வர சின்ன பிள்ளைனாக்கா. மணி அடிச்சாங்க விளையாட்டு நம்ம ஓடு. மணி அடிச்சாங்க பசங்களா, மணி அடிச்சாங்க. மணி 11 மணி பார்த்துக்க. இனிமேல் தான் நம்ம மேட்சலுக்கே போய்க்கிருக்கோம். வெட்டு வா வெட்டு முடியா வாங்க போ. ரொம்ப வெயில் ஆகி போச்சு, நீ ரொம்ப லேட்டு. வாரு ஆத்தாடி ஆத்தா, எப்படா விடுவான் கழட்டி விடுவோம். ஓடு ஓடு ஓடு, நிற்க வெயில தடுக்க முடியாது. ஏய் சரி ஆத்தா ரிக்கி பாண்டி முன்னாடி எவனா நின்னாயினா நல்லா முட்டிவிட்டேன். தென்னாவட்ட மகளை முட்டியே விட்டேன். பொறுமையா வா, நீ நான் பொறுமையாக இறங்கு, பார்த்து இறங்கு, பார்த்து இறங்க போ. நீ எதுவும் ஊர்லையா? எதுக்கு ரிஸ்க்கு? மணல் சுடுது வேணான்றியா? பொறுமையாக வரையாடி, தண்ணியை குடிச்சாலோ. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி நம்ம கெடா லீவு. காரணம் என்னடா, நம்ம கெடா ரொம்ப கழிக்குதுங்க. அவள் நேற்று சொன்னேன், அம்மா ஸ்கைஃபால் மக அந்த கருப்பாக இருப்பாள், கருவச்சியான கருக்கால், அவளும் கழிகிறா. காரணம் வெயில் சூடான தண்ணியை குடிச்சதாக இருக்கணும், இல்லாட்டி நெத்து அதிகமாக தின்றதுனால இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சுடு தண்ணி குடிக்க விட்டதுனால இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால் தான் லீவு கொடுத்தாச்சு. ஓமச்சி வேறு அவளும் முன்னாடி லீவு இருக்குது. அதனால் ரெண்டு பேரும் கத்த மாட்டாங்க, ஒன்றா இருந்துக்கிட்டாங்க. தோட்டத்தில் இருக்க புள்ள போட்டே சமாளிச்சுக்கிருக்கோம். இதுக்கு மட்டும் முடிஞ்ச அளவுக்கு இல்லை எப்படி சொல்ல, சுடு தண்ணி இல்லாமல் இருக்கிற இடத்துல விட நம்ம கம்மாயில் தண்ணி விட்டால் நல்லா இருக்குங்க. பக்கத்தூருக்கு அம்மா போயிட்டு வரனால கொஞ்சம் சுடு தண்ணியாக இருக்கனால கழிக்கிறாங்க. சரி, எனிவே எப்படி இருந்தாலும் மேய்ச்சல ஆரம்பிப்போமா? அதிசயமாக இருக்குது, இந்த மரத்தில் காற்றடிச்சுக்கிறதுக்கு நெத்து நிறையா கிடக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி வந்த ஆடுக்கு யாரும் பார்க்கல என்னன்னு தெரியல, நிறையா கிடக்கு. எல்லா பசங்களும் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு நெத்து எடுத்துக்கிட்டாங்க. கருக்கு முறுக்கா இருக்குன்றாங்க. நாட்டுக்காய் ரெண்டு முழிச்சு அதையும் எடுத்துக்கிட்டாங்க. அங்கிட்டு பழுது மட்டும் அந்த மரத்தில் திண்டுக்கு இருக்கா, தனியே யாரும் கூப்பிடாம வந்தால் திட்டுடு வாங்கிட்டு சத்தம் இல்லாமல் திண்டுக்கு இருக்கா. காற்று அடிச்சிருக்கும் போல இருந்துச்சு. நைட்டு காற்று நல்லா காற்று அடிச்சிச்சு. அதுக்கு விழுந்தது. ஆனால் ஏகப்பட்ட ஆடு காலையில் எப்பயும் வருவாங்க. 8 மணிக்கு பற்றிக்கு வருவாங்க, 7 மணிக்கு 10 ஆள் இருக்குது, 9 மணிக்கு 10 ஆள் இருக்குது. நம்ம 10 மணி 11 மணி கேஸு, அதனால் நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் வருவோம். ஒருத்தி வாரம் ஒத்தக்க முடியல. ஆச்சே ஏ ஏண்டி நெத்தை பார்க்கவே இல்லையாடி? நெத்து உனக்கு பக்கத்து ஊர்லாம் போய் எம்புட்டுலாம் காமிச்சேன், பார்க்காத மாதிரியே தின்றாளுங்க. நான் சரசு டைனோ சரசு, நம்ம நெத்தை நீயும் பார்க்கலையா? ஊற்று ஊற்று பார்த்துக்கிருக்க. எல்லாம் இருந்துச்சு, காலி வந்துட்டாங்க. வந்தோடனே காலி வந்துட்டாங்க. இந்த இங்கே கொஞ்சம் இருக்குது. சரசு இந்த விட்டு போயிருக்கா நம்ம கருவச்சி மக்கா, நீ காலி பண்ணு, அவ்வளோதான். அவனுக்கு ஏற்பட்ட ஆயிடுச்சு. எச்சியை கொடுத்துக்கிறியாடா, நான் எப்படிப்பட்ட ஆள்? எடுத்துன்றியா? தின்ட்டா எப்படி தின்ட்டா? நீ எங்கிட்ட இருந்துடா வரீங்க? எம்மா எப்போ எனக்கு கையை விட்டுட்டு வட்டா இல்லை. எல்லாரும் ஒரு ஸ்கை பால் ஓட முடியல. அவன் தண்ணியை குடிச்சிட்டா. ஓட்டத்தை பாருங்க, டிங்கி டிங்கி டிங்கின்னு எங்கே இருக்கா ஸ்கை பால்? ஓட முடியல. கொடுத்தா இந்த வர அவரு. ஏன் ஏன் விட்டிடாத விடு. அத்தே அம்மே அம்மே விட்டுட்டு போயிட்டாமே. ஏய் இப்படியா முட்டுவா? ஓட்டத்தை பாரு, நீயே தண்ணி குடிச்சு ஓட முடியல. இந்த விழுந்தாக்க கழிகிறா, ரொம்ப கழிகிறா. இதோட வாண்டா சொன்னால் கேட்க மாட்டேறீங்க. கருவச்சி கண்ணுமை நீ தான் இழுத்து போனியா கருவச்சி? நான் பண்ணி பயம் கட்டிடுச்சா அதான் நேரம் ஓடுறாங்களே, அங்கே வரைக்கும் போனாங்க. உள்ளே பண்ணி குடுக்குன்னு ஓடி இருக்கும் போல ஓடுறாங்க. இந்த கும்பலில் ஒரு நெத்து கூட இல்லைங்க. பார்க்கத்தாங்க மரம் அப்படியே அடர்த்தியாக தெரியுது.
ஒரு நெத்து இல்லை, அதுக்கு பக்கத்தூரில் நெத்து அப்படியே சீ சீன்னு ஓட்ட ஓட்ட கிடக்குங்க. தின்ன முடியலை. நேற்று போனீங்க ஓட்டி போச்சு, வேணாண்டா எனக்கு வேணாண்டான்றாங்க, திண்டு வெறுத்துட்டாங்க. அதோட சரி. ஆனால் இப்போ விடியாக்கல்ல மறுபடியும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு போகலான்னு முடிவு பண்ணிருக்கேன். இன்றைக்கி போவோமான்னு பார்த்தேன். திருப்பி வேணா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போயின்னு முடிவு பண்ணியாச்சு. இன்றைக்கி இங்கிட்டே சுற்றி காஞ்ச புள்ள கடிக்கிட்டோம், என்ன செய்ய. அவர் தன்னாலே காற்றுக்கு விழுந்துக்கிட்டே இருக்குது. இந்த மரம் கேட்க கேட்க போட்டுக்கு இருக்குது. என்ன வேணாமா பாருறா, நீங்கள் ரொம்ப மெட்டு பண்ணுறீங்க தென்னாவிட்டே தின்னுங்க, இது இல்லாமல் கிடக்க வெட்டு. இந்தா ஸ்கைப்பாலே, இந்தா இங்கே பாரு நெத்து, இந்தா. என்னடா ஒரு பையன் மதிக்க மாட்டேன்றாங்க, மூணு மாட்டேன்றாங்க. இந்தா நீயே கோணேசாய் கோணேசாய் ஏ கோணேசி ரோலெக்ஸாய் வர்றா, எல்லாம் மெட்டு பண்ணுறாங்கடா. ஒட்டச்செயலில் வண்டு முருகன் வரி குதிரை வாழ்க வாழ்க. இங்கே திரும்பி திரும்பி பாரு, நண்டு நண்டு முருகன், நடுத்தரு நண்டு முருகன். ரெண்டு பேரும் என்ன பின்னாடி வரீங்க? அங்கிட்ட டைனோசர் எங்கே போயிச்சு பாருங்க. ஏய் ஆத்தே டைனோசர் கால் முளைச்சிச்சு நல்லா. ஒரு மாதம் ஓடுது, இப்படி இப்படி ஓய் ஓடுது, ஓய் இப்படி இப்படி. அது ஆத்தே தப்பிச்சா பொழைச்சா வரட்டா சின்ன சாமி பாப்படா. அந்த மாதிரி ஒரு டைலாக் ஒன்று அது மாதிரி ஓடுது தெரியுது. என்ன சின்ன சே இந்த வேகத்தில் ஓடுதே. அது ஸ்கை பால் தானா? ஸ்கை பால் தான் ஓடிட்டா. ஓடியாம்பா வாங்க, கொஞ்ச நேரம் வயக்காட்டில் அந்த புல்லை தூக்கி விட்டு வாத்தி உள்ளே இறங்கிச்சுங்க. ஏய் ஏய் தோட்டத்துக்கார பார்த்தா வைக்க போகிறாங்க. கொஞ்சம் கண்ணை கட்டுறக்குள்ளே உள்ள வேலை கட்டி வச்சியா, நீ அட்டக்க மாட்டேன்றீங்க. நீனே தின்னுங்க. ஒருத்தர் வாங்கடாடா அண்ணாடா போட்டுக்கிறீங்க, வாங்கடா கொஞ்சம் பச்சை தின்ன விட்டு நெத்த பறக்க வைப்போம். நீ எங்கிட்டு தாண்டி வரு, என்னமோ ரேஸ் வச்ச மாதிரி ஓடி பிடிச்சிட்டு வர்றாங்க. இவர் நல்லா எல்லாத்துக்கும் கால் முளைச்சிச்சு, கால் ரெக்கை பறந்துக்கிட்டு தான் வருது, நடக்க மாட்டேன்டுது. பூஜை காக்கா பூஜை என்ன பூஜை, நீ என்ன மொத்தம் இருப்பேன்னு பார்த்தேன், கடைசியில் போய்க்கிருக்கா பூச்சை. வேமா போ, பந்தி முடிய போகுது. கோணை செய் கோணை செய் குச்சியை செய். காச்சா கச்சா எங்கடி போனீங்க என்ன வரைக்கும்? ஹா ஹா ஓடாமல் போங்கடா, ஏன்டா அப்படி உசுர் எடுக்கிறீங்க? ஏ ஆத்தை ஓடியே காட்டி கொடுக்க போகிறாங்க. பால்வாடி பாலும் வடக்கம்பட்டி ராமசாமி இறக்கி பாண்டி உள்ளே இறங்கிறாதீங்க அந்த பக்கம், நீங்கள் வாடி இதிலே தின்னுங்க. இந்த ஒரு இடம் தாங்க பச்சை பசங்களுக்கு, வேறு எதுவுமே பச்சையே காட்ட முடியல. நானும் காட்டும் காட்டும் போயிற எங்கேயும் இல்லை. பச்சை திண்டா தான் கொஞ்சமாக அது செனை குட்டி. இந்த இப்போலாம் ஆட்டுக்கு செனைக்கு விழுந்த குட்டியில் அந்த பச்சையை தின்னுச்சுன்னா ஆடு குட்டியாது நல்லா உள்ளே இருக்க கருவு நல்லா பிடிக்கின்னுவாங்க. இங்கே எங்கே மொத்த பச்சையை பார்க்க முடியல. இந்த போயிட்டு அவர் பால்வாடி பழுனே, ஏன் பழுனே உசுர் எடுக்கிற, திரும்ப பழுனே பைய போகிறாங்க, ஆள் அங்கிட்டு இருக்காங்க. திரும்ப பழுனே திரும்ப இறங்க பழுனே இறங்க இறங்க, வேணாம் வேணாம் அங்கிட்டு வேணாம், அங்கிட்டே நின்று அங்கிட்டே நில்லு. நம்ம கச்சாக்கிட்டையும் டைனோசர்கிட்ட தாங்க நல்லா பசைன்னு நல்லா உள்ளு அந்த மாதிரி ஆணா இருக்க மாதிரி இப்போ தான் வளர ஸ்டேஜ். அது நல்லா திண்டா குட்டிகளுக்கு நல்லா பால் ஊறும். அந்த கோரப்புல், அந்த கோரப்புல் திண்டா பால் ஊறாது, என்ன சும்மா பசி அடங்குற மாதிரி. இந்த இப்போ கடிக்க தான் வருது தான் சரியான பச்சை புல். நண்டே உள்ளே இறங்கி சம்பவம் பண்ணி விட்றாத நண்டே, மேலாப்பில் நின்றுக்க பல்லு நொறுத்தி பட்டாவே போட்டாங்க வந்து ஆத்தி தெனாவட்டு மகளை உள்ளே போயிட்டா. குட்டியம்மா குறட்டு குறட்டு குறட்டுன்னு உரும்புறாளே, புலி குட்டி உரும்புற மாதிரி உரும்புறா. சளி பிடிச்சிக்கிச்சு எல்லாத்துக்கும் இந்த கம்மங்கூழ் குடிக்க. பனி இத்தனை விழுகாமல் இருந்துச்சுங்க. பாருங்கள் வெம்பா பாஞ்சிக்கு இருக்குது. மதியம் 12 மணி கூட சுற்றி திரி அந்த ஒரு மழை இருந்துச்சு, மழையை காணமே, உங்கள் மழையவே காணும். அந்த அளவுக்கு வெம்பா பாஞ்சிக்கு இருக்குது. இந்த கிளைமேட்டை புரிஞ்சிக்கிறவே முடியல. ஒரு நாளைக்கு நல்லா இருக்குது, ஒரு நாளைக்கு வெயில் அடித்து மண்டையாக போலக்குது, ஒரு நாளைக்கு பேஞ்சா ஒரே தான் மழை பெய்யுது. மார்கழி மாதம் பேஞ்சு எல்லாம் விடிய விடிய எடுத்து. மைக்கிலே மைக்கிலே மைக்கேல் மண்டையா என்னடா சொல்கிறா, எப்படா மழை பெய்யும்? இடிய மட்டும் கேட்டு சொல்கிறா. உதக்கிருக்கா இருறா வாயில் விட்டுட்டு சொல்கிறடா. நல்லா திருக்கிருக்கா மைக்கேல் மண்டையா. நண்டே வா நண்டே, மேய்ஞ்சது போதும். அந்த முள்ளுக்குள்ளே நெத்துக்கிட்டு இருந்தா ஒரு ரவுண்டு ஏதாவது ஒன்று ஒன்று தின்னு ஓடி வா. நல்ல பச்சையன் இருக்குது. என்ன செய்யா, வேறு வழி இல்லை. இந்த அளவுக்கு தின்ட்டுக்கு அதுக்கு மேலே ஓடியா தோட்டத்துக்கார வைய போகிறாங்க. ஓடியா வா நண்டே நண்டே. செயலாளர் வண்டு முருகன் போங்க போங்க. நண்டு முருகன் கூட சரிங்க ரெண்டு பேரும். நண்டு முருகன் வண்டு முருகன். ஓடு கச்சா, போ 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 போய் எனக்கு உங்கள் நெத்து ஏதாவது ஒரு நெத்தாவது கிடச்சா கிடைக்கும். நீங்கள் நெத்து எப்படி காற்று அடிச்சிருக்கணும்னு திருப்பி குட்டியாக மையா போகிறாங்க. ஏறு மேலே பைக்கில் ஊறா ஊறா உள்ளே போங்கடா. ஓடு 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 ஓடு. ஒன்று ஒன்று நெத்து இருக்குங்க. என் கையில் 2 3 எடுத்து வச்சேன். நெத்து விழுந்து கிடக்கு. ஏன்னா ரொம்பலாம் இருக்காது, சும்மா ஏதோ ஒன்று கிடச்சாலே போகுது. கள்ளியாடு நிரூபிச்சிங்க. வேறு கள்ளிச்செடியை பிடிச்சி கடிச்சிருக்காங்க. ஒரு என்ன செய்ய, வெள்ளாடு எந்த பஞ்சத்துலையும் கள்ளியாடு கள்ளிச்செடியை கூட தின்றாங்கப்பா. பரவாயில்லையே, எப்படியாவது தின்றானா. அதில் பெஸ்ட்டுங்க. கள்ளிச்செடியை திண்டு அதுலேயும் நஞ்சில் 4 வாங்கிட்டாங்க. அது இது ஒரு நஞ்சு, மோசமான நஞ்சு தான். நெத்தை தின்னுங்க, அதுக்காக தான் கொண்டு வந்தேன். வாங்க நல்லா போயிட்டு வந்துட்டீங்களா? நான் அவ்வளோதானா? ஒன்றும் இல்லையே. இந்தா ஆளுக்கு 3 3. இந்த இடத்துக்கு டைனோசார் கீழே வருது. கேச்சப்படி வர கீழே கீழே விழுது. ஒரு 2 விழுது இருக்குது. ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க. உனக்கு ஒன்று, அப்புறம் இந்தா உனக்கு ஒன்று, இந்தா சின்ன குதிரை உனக்கு ஒன்று, இந்தா சின்ன வளர்ச்சி, இந்தா ரெட்டை சொல்லி கீழே பாரு. அட ரெட்டை சொல்லி கீழே பாரு, திட்ட போகிறோம். அப்போ எடுத்துட்டான். முடியா வாங்க, ஒன்றும் இல்லை, ஏதோ ஒன்று ஒன்று இருக்குங்க. இந்த வேப்ப மரத்தை கொஞ்சம் நிற்க விட்டு அதுக்கப்புறம் பற்றி போவோம். நம்ம எப்பயும் போல் தங்கும்ல அந்த வேப்ப மரம் அங்கே இருக்குது. இது இந்த வேப்ப நல்லா குழு குழுன்னு இருக்கு. ஆனால் இளங்கோலை தின்ன மாட்டாங்க. வா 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 முடியா. மூலியை போய் ஆத்தே மூலி எக்கு போட்டது இன்றைக்கி தான் பார்க்குறேன். மூலி எக்கு போட மாட்டேன். டைனோசர் கூட எக்கு போடுறத பார்த்துருக்கேன். அங்கே ஒரு சின்ன கண்ணம்பி மகளை அதே ஏட்டா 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 ஏட்டே அமைக்கப்படாத முட்டி போடுவா கோவத்தில் அவார்டுக்கு. இரு கொப்பை வளைச்சி விட்டான். தோட்டத்துக்காரங்க இருப்பாங்க. இந்த அங்கே இருக்காங்க. இந்த தோட்டம் இந்த தோட்டம் இந்த தோட்டம் 4 தோட்டம் ஒரே ஆளுக்கு இருக்காங்க. ஒரே ஆள் தான் 4 தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாலே நல்லா பச்சைங்க எக்கு போட்டு இழுக்கிறாங்க. இருந்தாலும் வைவாங்க, நிற்க விட மாட்டாங்க. கொஞ்ச நேரம் நின்று நிற்கட்டும். வா போலுண்ணே, இந்த தின்றாங்க. நண்டு கூட தின்ற ஒரு வேப்புக்குள்ளே தின்னுங்க. இப்போதைக்கு எல்லாம் எல்லாம் கோலை முத்துன கோலையும் பார்க்கக்கூட கூடிய வா பொழுண்ணே. வெட்டு வாங்க மிஸ்டர் வெட்டு. அங்கேருந்தே பார்த்துக்கிருக்கா வெட்டு தெனா வெட்டு. ஏ வெட்டு, ஏ தெனா வெட்டு வேணாமா? ரைட்டு விடு கடை. எனக்கு என்ன இந்த இவ்வளோ தின்றாளுங்க, நண்டு தின்றா. இன்னும் பாதியாட காணுமே. இந்த கிணத்துல தண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இப்போ சின்ன கிணறு, ஆனால் பார்க்க பெரிய கிணறு மாதிரியே தெரியும். என்ன பண்ணுறீங்க? கிணத்துக்குள்ளே யாரும் எட்டி பார்க்காதீங்க. டைவு கீவை போட்டுறாங்க. பா பா பா. ஒன்றும் இல்லை, படிக்கட்டெல்லாம் செம்மையாக கட்டிருக்காங்க வேறு லெவலில். அன்றைக்கி வந்து காமிச்சேன். தண்ணி நிறையா இருக்குங்க. உள்ள அங்கிட்ட எட்டி பார்க்காத வாண்டுங்களா. ஏய் மூலி, உள்ள டைவு போட்டுறாரா மூலி. நீ வாட்டுக்கு இச்சி இலையை கடிக்கிறேன்ட்டு ஈச்சம் பரத்தை இலைய நண்டு யார் நெத்தி போட்டா? உய் இங்கே நிற்கிறா ஒரு இந்த தெனாவட்டு மோளும் கண்ணுமே மோளும் மேலே இருவா ஓடியா நிழல்ல நின்று கொஞ்ச நேரம் சொல்லி யாதே பயம் இருக்கலாம். அப்புறம் ஏய் நெத்தி போட்டே திரும்ப ஓ அங்கிட்டு ஓடுங்க. இட்டு வா ஓடியா ஓடியா ஓடியா. திரும்புங்கள், கிணத்து பக்கத்தில் நிற்காதீங்க. ஓடுங்க அங்கிட்டு. இங்கே பாருங்க, அங்கிட்டு ஒரு பொந்து இருக்குது. இந்தா இன்னொரு பொந்து இருக்குது. இந்த இருக்கா, இங்கே ஜூம் போட்டு காட்டுறேன், தெரியுதா? இன்னும் போதும் இந்த இருக்கா. அது படிக்கட்டா பொந்தாண்டே தெரில, பொந்து மாதிரி உள்ளே போய்கிட்டே இருக்குங்க. ஏதோ உள்ளே இருக்குங்க. இங்கே வா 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 போடு.
பரவாயில்லையே. தண்ணி எங்கிட்ட தண்ணி அடித்து வச்சுருப்பாங்க. தண்ணி தொட்டியில் கிடக்கு. பழைய தண்ணி இருக்கா, புது தண்ணி? ஆமாம், புது தண்ணி தான். குடி குடி நண்டே, நல்ல தண்ணி தான், சூப்பர் தண்ணி, கிணத்து தண்ணி. மாட்டுக்கு ஒட்டி வச்சுருப்பாங்க போல். அதான் இந்த ஓட்டுற தண்ணி தான் அங்கே வரைக்கும் நல்லா கொஞ்சம் புல் அருகம்புல் வளர்ந்துருக்கு. ஏ பால்வாடி பலூன், நீ எதுக்கு அங்கே போயிட்டு இருக்க? இப்போ தான் நெத்தி போட்டு பற்றி விட்டேன். வேறு கண்ணுமையே என் மகளே பயப்படாமல் நிற்கிறேன். நெட்ட சொல்லி நீ தண்ணி தாக எடுக்குது. இந்தா இங்கே வாங்கடி, தண்ணி இந்தா இருக்கு வர்றி. இந்தா இந்தா இங்கே பாரு திரிசா, தண்ணி இந்தா இங்கே பாரு. இந்தா இந்த இருக்கிற தண்ணி, இந்தா இருக்கிற தண்ணி அள்ளி காமிச்சாதான் அந்த வாடி இந்த இந்தா வாடி இந்தா இப்படி கரு வச்சு நீ வாடி. தண்ணியாக குடிங்கடி, இந்தாங்கடி. தண்ணி இல்லாமல் தான் கரெக்டாக பார்த்துட்டான். தண்ணியாக குடி, பொறுமையாக குடி. விற்க பாண்டியா அங்கிட்டு தவறியா அங்கிட்டு தவறியா அவ்வளோ பாரு, எப்படியாவது ஒத்தையிலே கடிச்சிருவாடி. நண்டு நண்டு எக்க போறியா? அத்தி என் மேலே கால் வச்சான் பறிக்க பாண்டி. இல்லை இல்லை வவுத்துல வைக்காதடா நீ வேற. நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு வேறு நல்லா சிலு சிலுன்னு காற்று அடிக்குதா. ஏதோ கொஞ்சமாக பசங்களுக்கு சூடு தண்ணியும் வேறு. உண்மையில வேப்ப மரம் 25 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை குறைக்குன்றாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க சயின்டிஸ்ட் அப்படின்னு பாராடலாம். நல்லா குளு குளு தாங்க இருக்குது, சில்லுன்னு இருக்குது. நல்லா திண்டுக்க தோட்டத்துக்கார வரவங்களையும் எஸ்கேப் ஆகி ஓடி போயிடும். அவங்க இன்னும் ஆள் பார்க்கல, வந்தாலும் வருவாங்க. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் நிற்க விட்டு நம்ம மரம் எங்கே தெரியுமா? அந்த தெரிகிறதா தூரத்தில், அதான் நம்ம மரம். என்னமோ நம்ம தோட்டம் கணக்கா சொல்கிறீங்க. எல்லாம் நம்ம போய் நிற்கிறது, நம்ம எல்லாம் நம்ம இடமா ஆயிரும். கொலை வாடா கொலை இந்திரா கொலை இந்திரா இந்திரா எங்கே போடுறா எங்கே போடுறான் எங்கே போடுறான் இருடா அத்தாடி அத்தா நெஞ்சிலே வைக்கிறான்டா காலை. என்னாச்சே என்னாச்சே என்னாச்சே? கொட்டாங்களி கடிச்சு வச்சான்னு தெரியல. என்ன என்னடி என்னடி என்ன என்னாச்சு? ஏ அது கொட்டாங்களி தான் கடிச்சிச்சுன்னு ஓடுனா என்ன எங்கே வலிக்குது அதுக்குள்ளே என்ன? தென்னாவட்டே தென்னாவட்டு பார்க்குற என்ன புள்ள கத்துதுண்டு. என்னாச்சுன்னு தெரியல, எங்கண்ணா கடிச்சிச்சுன்னு தெரியல. என்ன ஆ என்ன கொட்டாங்களி கடிச்ச மாதிரி தான் தெரிஞ்சு. இந்த கொட்டாங்குழி இருந்துச்சு, இப்போ தான் இப்போ கடிச்சு, அதுக்கப்புறம் இன்னொரு குட்டி ஓடிச்சு. எனக்கு கொட்டாங்குழி இருந்துச்சா வேறு எதுவும் கடிச்சிச்சான்னு தெரியல. அங்கே எனக்கு சரியாக தெரில. கிட்ட பார்க்கணும், தள்ளி போய் பார்ப்போம். ஒன்றும் தெரிலங்க, எதுவும் தெரியலையே. கொட்டாங்குழி தான் இருந்துச்சான்னு கொட்டாங்குழி மாதிரி தான் தெரிஞ்சு. அவள் படுத்து படுத்து எந்திரிக்காளே. என்னங்கடா நல்லா தானே இருந்தா? ஏய் நண்டே தள்ளி போகணுண்டே, அங்கிட்டு போகணுண்டே போகணுண்டே. இன்னும் அந்த நண்டெல்லாம் நிற்கிறா, நிற்க பாண்டி நிற்கிறா, ஒன்றும் தெரில. இவ எங்கிட்டு போயிட்டு இருந்தா கொண்டா கண்ணா கண்ணா மூடுறாளா, எனக்கு ஒன்றும் தெரில. எதை பார்த்து ஒரு பக்கம் தேய்ச்சா கழிக்கிறேன், இந்த பக்கம் வலிக்கிறேன்னு கத்தலாம். இந்தா வா ஏதோ கடிக்கிறாப்பா. இதில் கடிச்சிச்சு, கொட்டாங்குழி கடிச்ச மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. என்னாச்சு? என்ன இல்லை, ஒன்றும் இல்லை. முட்டிக்கிட்டி பிடிச்சா வேறு ஆடு ஒரு நிதானம் தெரிய மாட்டேங்குதுங்க. சடனாக ஏதாவது ஆயிடுதுங்க. கொட்டாங்குழி மாதிரி தான் எனக்கு தெரியுது. தான் இன்னும் ஒரு பொந்து வேறு போகுது. என்ன பொந்துன்னே தெரில. பொந்தா போகுது, போய்கிட்டே இருக்காங்க. சரியான இது எல்லாமே இந்த இடமே கொஞ்சம் சீரில்லாமத்தே இருக்குது. சரி வாடா இருக்க மாட்டேன், வா தள்ளி போயிருமா வா. அங்கிட்டு போவோம். அந்த போயிடுச்சு, பாதி ஆடெல்லாம் ஓடி போச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காளா என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி தலையை வளைச்சே இருக்காளே, என்னன்ட்டு எனக்கு ஒன்றும் புரியல.
ஓய் இங்கே பாரு, இந்தா இங்கே பாரு, இந்தா இங்கே பாரு. என்னாச்சு என்னாச்சு? மூஞ்சி இஞ்சி பீங்கன்னா தெரிஞ்சிடும், ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. எனக்கு தெரிஞ்சு இப்போ கொஞ்சம் தெனாவட்டு மகன் நல்லா இருக்காங்க. அந்த நல்லா கூட நல்லா ஓடுறா கத்துறா. அந்த கொட்டாங்குழியும் கடிச்சு கடிச்சோடனே ஐயாப்பான்னு கத்தி குமிச்சு விட்டா. தெரியல போய்கிட்டு இருக்கு, கிட்ட போய் பார்ப்போம் மூஞ்சி கிஞ்சி வீக்கின்னு இருக்காண்டு. ஓடு ஓடு படுங்க போங்க போய் ரெஸ்ட் எடுங்க. வெயிலில் வந்து ஏதோ வந்ததுக்காக ஒரு கா வயிறாது நம்பிச்சே. அங்கிட்டு சுற்றி இங்கே சுற்றி சரியாக போச்சு. ஓடு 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 ஓடு. பாருங்க கிணறு தண்ணியே மோசமாக போச்சு. கலரே ஒரு மாதிரியாக இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கு. ஒரு நல்லா இருந்த கிணறு நாசமாக போச்சு. ஓடு போ போ. அந்த போயிட்டு அவர் ஸ்கைபால் இதுக்கு மட்டும் ரெடியாக இருப்பான். எங்கே போகிற மாதிரிலாம் அவன் ரெஸ்ட் எடுக்க மட்டும் மொதல் ஆள். எங்கே படுத்திருக்கா ஒரு தெனாவட்டு மக தனியாக கிணத்து பக்கத்தில் படுக்கிறேன்னா அங்கே தான் நல்லா காற்று வருதா ஜில்லு ஜில்லுண்டு. ஸ்கைபால் வந்து அதை திட்ட பிடிச்சிக்கிடுவா. ஸ்கைபாலே ஸ்கைபாலே தெக்க திரும்பி பார்க்குறா, யாராவது அங்கே ஆள் போகிறாங்களாண்டு. ஸ்கைபாலு நல்லா தூங்கு. உய் வா வா வா, கூல் கூல் டவுன். எதுக்கு இந்த ஓட்டம் வர்ற? வா வா ஓடியா வாங்க அங்கிட்டு ஓடியா வா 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 பயந்து ஓடு. உய் வராதா புடி புடி. என்ன பத்திரம் ஓடி போச்சு அந்த குட்டி கடா குட்டி நினைக்கிறேன். இங்கே ஒரு ஒரு கடாவா பொருவியா, இதுவும் கடா குட்டி. அது அது சங்கத்தை கலங்கிறா. பிரியா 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 பிரியா. நம்ம கருவாச்சி மட்டும் வந்துட்டா எப்படியே செம்பிளி ஆட்டத்துலேருந்து பிரிக்கிற பெரும்பாடு. இந்த கன்னிக்குட்டி கத்தி வருது, ரெட்டை சொல்லி கத்தி வரா. அப்படியா வா இந்தா இந்தா இந்தா. பிரிக்க முடியாது இல்லாட்டி நான் நல்லா நெத்துக்கு ஓடுது. செம்பரி குட்டி செம்பரி ஆடெல்லாம் ஓடுது. இவன் பின்னாடி ஓடி போயிடுவாங்க. கச்சா வந்துட்டா. ஓடியா கச்சா வா இந்தா ஓடியா ஓடியா வா வா அங்கிட்டோட. எப்படியோ நீங்கள் வந்துட்டீங்க. நான் பாதி வேற காணமாடா, எல்லாம் தொங்க போயிட்டாங்க. தான் அங்கே இருக்காங்க. அத்தை ரெட்டை சொல்லி காணாமல் போயிட்டியா? கண்டுபிடிக்க முடியலையா? கூகுள் மேப்பில் போட்டு கண்டுபிடி. ரெட்டை சொல்லி விசில் சத்தம் கேட்டோன்னே நேராக வருதுங்க. விசில் அடிக்கிறதுனால செம்பரி ஆடு கரெக்டாக வந்துடுது. இந்த அடிக்கிறாங்களா? ஆ வருது வருதுண்ணே, விசில் வந்துருச்சுண்ணே. அப்படியே அப்படியே இந்தா அங்கிட்டு சுற்றி அப்படியே வருது. ஒன்று ஒன்று நம்ம பசங்க இருக்காங்க காட்டு கற்று கற்றுனோன்னு ஏ போடா வேணே நீ யாரும் உன் பேச்ச யார்ட்டு வாங்கி. ஆனால் விசில் அடிச்சது எங்கே இருந்துச்சு சர்ன்னு நேராக வந்துருச்சுங்க. அதில் ஸ்பெஷலிஸ்ட் இருந்தா அடிக்கிறாங்களா? அடிச்சுனே கரெக்டாக அதில் ஒதுங்கிறேன் செம்பில். ஆனால் ஓட்டம் சீமக்கரில் பார்த்தோன்னா நிற்காதுங்க, மட்டக்கவே முடியாது. அணைய மட்டக்கவே மடக்க முடியாது. இந்தா வந்துச்சு வந்துச்சு. 3 5 5 உருப்படி வந்திருக்கு. வந்துருச்சு. எங்கேருந்து எங்கே ஓடி வந்துருச்சு சர்ருண்டு. தடி ஆத்தான் கரெக்டாக காது கேட்குதுப்பா செம்புலி குட்டிக்கெல்லாம். ஆ வாங்க வாங்க வேகமாக வாங்க. நேற்று அம்புட்டு நெத்து தட்டி விட்டே அப்படியே கெராக்கி பண்ணாங்க, மெட்டு பண்ணிக்கினாங்க. இங்கே ஒன்றும் இல்லை. வாங்கடே இன்றைக்கி ஃபுல்லாக காஞ்ச புல்லு தாண்டி, நாளைக்கு வேண்டாம் அங்கே போய்க்கிருப்போம். ஏற்கனவே காஞ்ச புல்லாக இருக்கும், என்ன காஞ்ச புல்லா. நீங்கள் ஃபுல்லாக அங்கிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போனால் தான் நல்லா நெத்து தும்பாங்க. கொஞ்சம் போயிட்டு வர அழைச்சி. ஏன்னா டெய்லியும் போனோம்னா அப்புறம் ரொம்ப ஓவராக பண்ணிடுவாங்க. என்னடா டெய்லி ஒரே மேட்செல்லாம் கொண்டு போயிடுவாங்க. இன்றைக்கி ஒரு நாள் காஞ்ச மேட்ச்னா நாளைக்குன்னா அப்பாடா நாளைக்கு நெத்து அப்படி அந்த ஏரியா போனோன்னு ஆத்தே உயிரை கூட திம்பாங்க. நல்லா திண்டாங்க மேட்சை, ஓட்ட மேட்சை. அந்த மேட்சில் அதிக தண்ணி சூடு தண்ணி குடித்ததுக்கும் அந்த நெத்து தின்றதுக்கும் நம்ம கெடாக்கும் சரியில்லை. இந்த சின்ன வாண்டுக்கு வந்திருந்தா அவளுக்கும் சரியில்லை. அப்படியே கழிஞ்சிக்கிட்டே இருக்காளுங்க. அதுக்கு தான் நிழல்ல நிப்பாட்டி நிப்பாட்டி இன்றைக்கி நான் ரொம்ப நிப்பாட்டிட்டேன். வேறு இன்றைக்கி 2:30 வரைக்கும் போட்டாச்சு. 12 மணிக்கு நிப்பாட்டினது 2:30 வரைக்கும் நிப்பாட்டியாச்சு. குடியா வாங்க, தண்ணி குடிக்க வேணாமா? தண்ணி வேணாமா? நில்லுங்க எனக்கு அண்ணா நில்லுங்க. தண்ணி தாக எடுக்கலாட்டி நில்லுங்க. எங்கேருந்து எங்கே கொண்டு வர தண்ணி வேணான்றாங்க. தண்ணியா குடி போ. தண்ணி தாகம் இல்லாமல் அப்படியே வெறும் தான் நடந்துருக்காங்க. தென்னா அப்படி தண்ணி குடிச்சல எங்கிட்டாவது ஊரை சுற்றுங்க. கரைக்கு பக்கம் போனாலும் அங்கிட்டு கூட போங்க. கொடியை கடி டைனோசரு. இந்த கொடி தான் இன்றைக்கி இதான் கடைசி பச்சை. பழுனே இந்த கொடி தாண்டி பச்சை கீழே இறங்காத. இங்கிட்டு போ. நீங்கள் அங்கிட்டு போகிறேன். நண்டே போடு நண்டே, போதும் போதும். இன்றைக்கி நல்ல மேட்ச. உங்களை யாரும் கீழே இறங்கி போச்சேன்னா நான் இறங்கி போயிட்டு எங்கிட்ட போய் கத்திக்கிருக்காரு. நல்லா கொடியை திங்காமல் நல்லா கொடியை விட்டேன். மேலே இருக்க நல்லா மேய்ஞ்சிருச்சுங்க. அடிச்சு காலி வந்துட்டேன் பசங்க. பாருங்க அடிச்சு நல்லா வந்துட்டாங்க. ஏதோ பரவாயில்ல, உன் பொழுது ஓட்டியாச்சு. ஓடு ரெண்டு சக்காலத்தி ஓடுங்க. ரெண்டு பேரும் நெத்து பறக்க ரெடியாக. பழுன்னு நீ பழைய கொடுத்துட்டியா? ஏறு மேலே ஏறு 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 ஏறு. இங்கே வாரு பேய் மாதிரி கத்திக்கிருக்கா கருவாச்சி மகா. ஓடியா கருவாச்சி மகளே, தா தா இங்கே வா வா. இந்த கத்து கத்திரியாடி ஆத்தே, நீ கத்துற பார்த்தா ஊருக்குள்ளேருந்தே உள்ளே வந்துடுவாய், வெளியே வந்துடுவாயோ. ஏய் இந்த இருக்கா பாரு, வாடி. இந்தா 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 மாயக்கா மைக் செட் மாயக்கா வருவாடி உங்கம்மா வருவா. எதுக்கு இந்த கத்து கத்திக்கிருக்கா? ஐயே கொன்றுவா ஓலை.
நம்ம டைனோசருக்கு மஞ்சள் உசுறு வேறு வள சொல்கிறேன். அதனால் நம்ம உசுரா துப்பாங்க. என்ன மஞ்சள் ராவுது 2 மணிக்கு. ஒரு டைனோசர் ஃபேமிலியாக அப்படி தான் அது ராவிக்கு இருக்குது. நம்ம பெரிய குதிரை எங்கிட்டாவது எக்க போட்டு காலை போட்டு அமைக்கிறோம், நல்லா மெத்த கணக்காக இருக்கும் போல. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வெள்ளை பெரிய வெள்ளை சந்திக்கலாமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறது நான் உங்கள் வைரம் பம்மா. பாய்.
ஓய் பலூனே ஒரே இருட்டாக இருக்குது. மணி 7 மணிக்கிட்ட ஆப்புங்க. நல்லா இருட்டாக இருக்கா? ரொம்ப லேட்டாக போச்சு, இருட்டாச்சு. உருடு சத்தம். வெளியே வந்து பார்த்தா மணி 6:30 ஆயிரும். பார்த்தியா மணி 6:30 ஆகுது. அந்த முழுக்குள்ளது வரதில்ல மணி 7 மணி மாதிரி தெரிகிறது. ஓடு பலூனே.